கடந்த காலங்களில் ஏற்பட்ட மன அழுத்தங்கள், போராட்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. இதுதான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். ஸோ இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கார். இதுவே சிறப்பு சார். ஏன்னா மொதல் விஷயம், கும்பராசினியர்கள் எப்பவுமே தன்னுடைய பிரச்சனையை விட மற்றவர்களுடைய பிரச்சனைக்கு அதிகம் செயல்படுவாங்க. கும்பராசி கும்பலக்கணத்துக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே தனக்குள்ள ஏதோ ஒரு பெரிய வெயிட்டை கொடுத்துருக்காங்க, தனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. என்னுடைய வேலை கூட எனக்கு முக்கியம் கிடையாது, அவங்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை செய்யணும் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய செயல்பாடு தான் உங்களுக்கு இருந்திருக்கும். இதனாலேயே நீங்கள் நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. பிரச்சனைனா சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. எப்போ தான் நிம்மதியாக இருப்போம்? இந்த ரெண்டரை வருஷமாக போராட்டம், ஏற்கனவே கடந்த ரெண்டரை வருஷமாக போராட்டம், அஞ்சு வருஷமாக அசால்ட்டாக போராடி சா சமாளிச்சுட்டு வந்துட்டோம். குரு பகவான் உங்களுக்கு புதிய தொழிலை துவங்கி வைப்பதற்கான வாய்ப்பை கொடுக்க போகிறார். புதிய தொழில் துவங்குவீங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய அப்பாவுடைய உறவு மூலமாக மிகப்பெரிய முன்னேற்றம் வரும். உங்களோட லாபம் அதிகரிக்கும். நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூன்று கிரக பயிற்சிகள் நடைபெற போகுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இந்த மூன்று கிரக பயிற்சிகளும் தற்போது நடைபெற்று விட்டது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், நம்மளுடைய குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும், அதேபோல் நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவான் வந்துட்டார். ஸோ இந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சிகள் மூலமாக, இந்த பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் இனிமே நிகழப்போகிறது. கடந்த காலங்களில் சனி பகவானும் சரி, நம்மளுடைய ராகு கேது பகவானும் சரி, உங்களுக்கு என்னென்ன சில மன அழுத்தங்களை கொடுத்தாங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் இப்போ ரிலீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நம்ம வந்து சனி பயிற்சி வீடியோ போட்டிருக்கோம், அதே போல் குரு பயிற்சி வீடியோவும் போட்டிருக்கோம், ராகுகேது பயிற்சி வீடியோவும் தனித்தனியாக போட்டிருக்கோம். ஸோ இதில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இன்ன விஷயங்கள் நடக்க போது, இன்ன விஷயங்களை பாதுகாப்பாக இருங்க அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை முதல் முதலில் பார்க்குறவங்க கட்டாயமாக நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலில் நிறைய ஜோதிட பதிவுகள் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நிறைய உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு மட்டும் இந்த விஷயங்கள் தெரிந்து கொள்ளாமல் உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் இதை தெரியப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கும்ப ராசி நேயர்களுக்கு சனி பகவான் மற்றும் ராகுகேது பகவான், அதே போல் குரு பகவான் கொடுக்க போகின்ற மாற்றங்கள் என்ன சார்? ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கும்பராசினியர்கள் கடந்த காலங்களில் ஏற்பட்ட மன அழுத்தங்கள், போராட்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. இதுதான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போயிருக்கார், பாத சனியாக போயிருக்கார். சனி பகவான் பாத சனியாக இருப்பது ஓரளவுக்கு ஒரு மாற்றம் உண்டு, ஒரு சிறப்பான விஷயம் உண்டு, மிகப்பெரிய பாதிப்பு கிடையாது. ஓகேவா? ஸோ இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கார், இதுவே சிறப்பு சார். ஏன்னா மொதல் விஷயம், கும்பராசினியர்கள் எப்பவுமே தன்னுடைய பிரச்சனையை விட மற்றவர்களுடைய பிரச்சனைக்கு அதிகம் செயல்படுவாங்க. கும்பராசி கும்பலக்கணத்துக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே தனக்குள்ள ஏதோ ஒரு பெரிய வெயிட்டை கொடுத்துருக்காங்க, தனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. என்னை நம்பி கொடுத்துட்டாங்கல்ல, அவன் என்னை நம்பியில் இருக்கான், நான் என்ன செய்ய முடியும், அவனுக்காண்டி நான் கொஞ்சம் கொஞ்சம் டயத்தை என் டயத்தை செலவழிச்சு தானே ஆகணும், என்னுடைய வேலை கூட எனக்கு முக்கியம் கிடையாது, அவங்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை செய்யணும் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய செயல்பாடு தான் உங்களுக்கு இருந்திருக்கும். இதனாலேயே நீங்கள் நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. பிரச்சனைனா சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. எப்போ தான் நிம்மதியாக இருப்போம்? இந்த ரெண்டரை வருஷமாக போராட்டம், ஏற்கனவே கடந்த ரெண்டரை வருஷமாக போராட்டம், அஞ்சு வருஷமாக அசால்ட்டாக போராடி சா சமாளிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ இனிமேலாவது நிம்மதியாக இருப்போமா அப்படின்னு நீங்கள் கேள்வி வச்சிங்கன்னா உண்மையாக நிம்மதியாக இருப்பீங்க. ராசிக்குள்ளே இப்போ ராகு அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு டைரெக்டாக ஏழாம் இடத்துல கேது. அப்போ கும்ப ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் ராசிக்குள்ளே அமர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழரை லாக்கு அப்படிங்கிறத கொடுத்துட்டார். ரெண்டரை வருஷத்துலேயே அவர் ஏழரையை கொடுத்துட்டு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு போயிட்டார். ஏன்னா அவர் ராசியில் அமர்ந்து உங்களுடைய நட்பு நிறையா பிரச்சனையை சந்திச்சிருக்கோம். உங்கள் நண்பருக்கும் உங்களுக்கு நிறைய டாமினேஷன், பார்ட்னர்ஷிப் பண்ணிங்கன்னா பார்ட்னர்ஷிப்பில் பிளாஃப், நான் வந்து அமௌண்ட்டு கொடுத்து பண்ண வச்சேன், பார்ட்னர்ஷிப்பில் பண்ணேன், கடைசியில் எனக்கு வந்து நட்ட கணக்கு தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நிறையா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த பிரச்சனை அந்தளவுக்கு ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. நண்பன் சொல்லி வீட்டுக்குள்ளே விட்டேன், அந்த நண்பன் செஞ்ச செயல்கள் எனக்கு ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு, என் வீடே விற்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, அப்படிலாம் சில நேரங்களில் உங்களுக்கு நடந்திருக்கலாம். அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமையில் நிறைய பிரச்சனையை சந்திச்சிருக்கலாம். ஸோ இதெல்லாம் அப்படியே தூக்கி ஓரம் கட்டுங்க. ரிலாக்ஸ், சூப்பர், பெஸ்ட் அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு கிரகங்கள் சனி பகவான் மூலமாகவும் கொடுக்கின்றன. அதே போல் உங்களுக்கு குரு பகவான் மூலமாக சூப்பராக கொடுக்க போகிறார். இப்போ ஏழாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறாரே, எப்படி கணவன் மனைவி ஒற்றுமை ஒரு நல்லா இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய பார்ட்னர் உங்களை இனிமேல் புரிஞ்சுக்கிடுவாங்க.
ஓகேவா? அட்லீஸ்ட் உங்கள் பார்ட்னர் இனிமேல் நீங்கள் புரிஞ்சுக்கிடுவீங்க. உங்கள் இவ்வளோ நாளாக எவ்வளோ சிக்கல்களை சந்திச்சிங்களோ அந்த சிக்கல்லேருந்து வெளியே வருவீங்க. வேகம் குறையும். சரியா? அதே போல் நீங்கள் நினைக்கிற நல்ல மாற்றத்துக்குரிய விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. குரு பகவான் உங்களுக்கு புதிய தொழிலை துவங்கி வைப்பதற்கான வாய்ப்பை கொடுக்க போகிறார். புதிய தொழில் துவங்குவீங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய அப்பாவழி உறவு மூலமாக மிகப்பெரிய முன்னேற்றம் வரும். உங்களோட லாபம் அதிகரிக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயா பணம் கொடுத்து வச்சுருக்கீங்க, அந்த பணம் வரவே மாட்டேங்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த பணம் வரும். அதே போல் நம்மளுடைய கும்பராசியில் யாரெல்லாம் அரசாங்க வேலையில் இருக்கிறீர்களோ அவர்கள் அனைவருக்கும் பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றத்துடன் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ சனி பெயர்ச்சியானதுலேருந்தே பல அரசாங்க அதிகாரிகளுக்கு கும்பராசியில் இடமாற்றம் கிடைச்சிருக்கும். இன்னொரு ஒரே ஒரு விஷயத்த சொல்லலாம். நம்பினேன், உயிருக்கு உயிராக நேசித்தேன், உண்மையாக நேசித்தேன், என்னுடைய வாழ்க்கையில் இவங்க தான் என் உலகம்னு நினச்சிருந்தேன். அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடத்துக்குள்ளே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை என்னை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, என்கிட்ட பேசவே மாட்டேங்காங்க அப்படின்னு ஏக்கமும் கவலையும் உங்களுக்கு இருக்குது என்றால், உறுதியாக கிரக ரீதியாக உங்களை புரியாமல் உங்களிடம் நடித்தவர்களும் சரி, அல்லது உங்களை ரொம்ப புரிஞ்சிட்டு உங்களை விட்டுட்டு போனவங்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒரு தக்க பாடத்தை புகட்டி நீங்கள் உண்மையானவர், நீங்கள் உண்மையான பெண், உண்மையான ஒரு சகோதர சகோதரி என்பதை ப்ரூஃப் பண்ணுறதுக்கான ஒரு ஆற்றல் கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ குரு பார்வை மூலமாக ஒரு அழுக்கு சட்டையை போட்டுட்டு கூட நீங்கள் வேலை பார்த்துருப்பீங்க கடந்த காலங்களில். இப்போ குரு பார்வை இருக்கனால மங்களகரமான சட்டை போடுவீங்க, மங்களகரமான உங்களுடைய ஆடைகள் நல்லாயிருக்கும். நீங்கள் கெட்ட ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ சிறப்படையும். நீங்கள் சேலை கட்டினாலும் அழகாக இருப்பீங்க, சுடிதார் போட்டாலும் அழகாக இருப்பீங்கிறது உங்களுடைய கணவரோ அல்லது உங்களுடைய காதலரோ உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தோற்றம் இருக்கும் என்பது உண்மை. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, அந்த வேலையை உயிரை கொடுத்து வேலை பார்த்து கூட அந்த இடத்துல அங்கீகாரம் இல்லைன்னு வருத்தப்பட்டு பார்த்தீங்களா, அந்த வருத்தம் வெளியே போயிடும். உங்களுக்கான அங்கீகாரத்தை இனிமேல் நீங்கள் உறுதியாக அடைவீங்க. நீங்கள் ஒரு குடும்பத்தில் முக்கிய புள்ளியாக இருப்பீங்க. இந்த ஒரு வருஷமாக உங்களை ஓரம் கட்டியிருப்பாங்க. அப்போ அவ்வளோ டிப்ரெஷன் இருந்திருக்கும், ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன் சந்திச்சிருப்பீங்க. ஸோ அந்த நிலையிலேருந்து ஒரு மாற்றம் உண்டு. அதே போல் வந்து பேங்கில் ஒர்க் பண்ணுறவங்க, ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க, நம்மளுடைய கும்பராசிக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வேலையில் நல்ல மாற்றம் உண்டு. கடன் சுமையிலிருந்து முன்னேற்றம் உண்டு. கடன் அடைச்சிருவீங்க. கடன் எப்படா அடைப்போங்கிற கவலையில் இருந்த கும்பராசினியர்களுக்கு கடனை அடைப்பதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்கின்றன.
ரெண்டாம் இடத்துல அமர்ந்த சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை உணர்வுபூர்வமான விஷயங்களை செயல்படுத்த போகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. அப்போ ஒரே ஒரு விஷயந்தான், யாராவது உங்களை ஆசை வார்த்தை கூறி அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம், இல்லை இது போனால் அது கிடச்சிரும் அது போனால் இது கிடச்சிரும்னு சொல்லி கூட்டு போனால் மட்டும் தயவுசெய்து அவங்க கூட சேர்ந்து பயணிச்சிடாதீங்க. அரசாங்கத்துக்கோ அல்லது உங்களுடைய உடன் இருப்பவர்களுக்கோ புறமான விஷயங்கள் எதுவுமே நம்முடைய கும்பராசினியர்கள் செய்யவே கூடாது என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ கரெக்டான விஷயங்களை பர்ஃபெக்டாக பண்ணிங்கன்னா கும்பராசி இந்த வருடத்தில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய செயல்பாடாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கனால, ஏழாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கனால ஒரே ஒரு வழிபாடை கரெக்டாக பின்பற்றுங்க. காளியம்மன் வழிபாடு, பத்ரகாளியம்மனாக இருந்தாலும் சரி காளியம்மனாக இருந்தாலும் சரி, காளியம்மன் வழிபாடு செஞ்சீங்கன்னா மாற்றங்களும் முன்னேற்றமும் உறுதியாக உண்டு என்பதை கூறிக்கொள்கிறேன். தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்துருக்கீங்க. ஏன்னா இது உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் டோட்டலாகவே மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிடலாமா, மிகப்பெரிய ஒரு ஜாமவான் ஆயிடலாமா, இல்லை வாழ்க்கையில் டோட்டலாகவே அவுட் ஆயிடுவோமா, ஒரு நல்ல நிலைமையில் இருந்த நம்ம டோட்டலாகவே அவுட் ஆயிருமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தேவையே இல்லை. உண்மையான விஷயம் என்னென்னா, இந்த கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வெறும் இருபது சதவீதம் தான் ஒரு life change of the difference அப்படிங்கிற, அதாவது சிறிது உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஸோ இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள், தசாபுத்தி, உங்களுடைய லக்னம், லக்னத்தின் அடிப்படையில் உங்களுடைய தசாபுத்தி, தசாபுத்தி கிரகங்களுடைய பாவக அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கை எப்போ மாறும், எப்பொழுது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையும், நீங்கள் எந்தெந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், நீங்கள் என்னென்ன வழிபாடுகள் பண்ணால் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும், இல்லை வழிபாடு பண்ணியும் மாற்றம் ஏற்படுத்த முடியல, என்ன பரிகாரங்கள் நம்ம வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான விவரங்கள் தான் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் எழுபது சதவீதம் நிர்ணயம் பண்ணுங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ நீங்கள் இதுக்கு வந்து பயப்படாமல் நிதானமாக உங்களுடைய வாழ்க்கையை கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையில் என்னென்ன விஷயங்கள் கவனம்னு சொல்கிறோமோ அதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். சரி, இப்போ இருபது சதவீதம் இந்த யூடியூப் சேனல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம், அதிகப்படியான கேள்விகள் இருக்கலாம். ஸோ அந்த கேள்விகளுக்கான விடை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றும் செய்ய வேண்டாம். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கால் பண்ணுறது மேக்ஸிமம் எடுக்கலைன்னா நீங்கள் முடிஞ்ச அளவு ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்புங்க. ஜாதகம் பார்க்கணும், உங்களுடைய ஜாதகம் சம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டீங்கன்னா உங்களுக்கான ஜாதகம் பார்க்குறதுக்கான நேரம் அப்பாயின்மெண்ட் ஒதுக்கப்படும். ஸோ அந்த நேரத்தில் உங்கள் சுய ஜாதக ரீதியான அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு வெளிப்படைத்தன்மையாக உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லப்படுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ இதை தவிர்த்து உங்களுடைய ஜாதகம் நீங்கள் கொடுத்தோன்னே உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கும், என்ன நடக்க போகுதுங்கிறத மிக துல்லியமாக கணிக்கிட என்னால் முடியுங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேன். அதே போல் நம்மளுடைய ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் ஜோதிட வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ சிறந்த ஆசிரியர்கள், அதாவது நானும் கிளாஸ் இருக்கிறேன், அதே போல் நம்ம சார்ந்த இன்னும் சிறந்த ஆசிரியர்கள் மூலமாக ஜோதிட வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கு. யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வமும் ஆசையும் இருக்கிறதோ நீங்கள் உங்களுடைய இடத்திலிருந்து உங்களுடைய வீட்டிலிருந்தே அடிப்படை ஜோதிடம் மற்றும் உயர்நிலை அடுத்து முதுநிலை சம்மந்தப்பட்ட ஜோதிட வகுப்புகள் நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ் மூலமாக எடுக்கிறோம். ஸோ உங்கள் வீட்டிலேருந்தே கற்றுக்கலாம். ஓகேவா? ஸோ அதன் சம்மந்தப்பட்ட விவரங்கள் தெரிஞ்சுக்கிறாலும் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டீங்கன்னா, ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருக்கேன்னு சொல்லி போட்டிங்கன்னா அதற்கான உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பப்படும். ஸோ அடுத்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஓகேவா? இவ் இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக என்னை பார்த்ததுக்கு எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.